வணக்கம், K B kbkking kitchen channel. ரெண்டு நாளாக ஈவினிங்காக நல்லா மழையாக இருந்துச்சு.
வெளிச்சமே இல்ல.
ஸோ அப்படியே பாருங்கள் எங்கள் வீட்டு சைடு எப்படி மழை பெய்யுதுன்னு. மழை நல்லா பேஞ்சதுனால நம்ம செடியெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ ஒரு ஐடியா தோணுச்சு, சரி ஓகே எனக்கு origono powder பண்ணலான்னு அப்படியே போய் ஓமவல்லி தழை போய் எடுத்துக்கலான்னு போய் பார்த்தோம். இலையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் நிறையாவே கொஞ்சம் பறித்தேன். ஸோ பாருங்கள் எங்கள் வீட்டு செடி எப்படி இருக்குதுன்னு. உங்கள் வீட்லேயும் ஓமவல்லி செடி இருந்தால் சொல்லுங்கள். சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு இதோட சாறு புழிஞ்சு லைட்டாக தேனில் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா இந்த சீசனில் வரும் சளிக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த கற்பூரவல்லி இலையில் நல்ல லக்ஷ்மி கடாட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் வீட்டுக்கு முன்னாடியில் இது வந்து நீங்கள் நட்டு வளர்த்துங்க. ஒரு சின்ன க ஒரு பீஸ் கம்பு நட்டாலே போதும், சீக்கிரமாக வந்துடும். அது இந்த சீசனில் நல்லாவே வரும். அதை நான் பறித்து வச்சுருக்கேன். இதோடைய காம்பெல்லாம் வெ எடுத்துட்டு அதோடைய இலையை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏர் ஃப்ரையரில் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் எப்போதுமே ஏர் ஃப்ரையரில் பண்ணுவேன், இந்த தடவை பண்ணலை, ஒரு கடாயில் தான் போட்டு செஞ்சோம். கற்பூரவல்லி இலையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த இலையோட சாறு அல்லது கஷாயம் செய்து குடித்தால் சளி, இருமல், தொண்டை வலி குறையும். இலை சாப்பிடுவதால் ஜீரண கோரா கோளாறு, வயிற்று வலி குறைகிறது. அதே மாதிரி சுவாச கோளாறான ஆஸ்மா, மூச்சு திணறல் ஆகியவற்றையும் குறைக்க உதவுகிறது. குழந்தைங்களுக்கு வயிற்று வலி, ஜலதோஷம் போன்றவற்றிற்கு கற்பூரவல்லி இலை சாறு சிறிது தேனோடு கொடுத்தால் நிவாரணம் கிடைக்கிறது. இலைச்சாறுடன் சிறிது கருப்பு மிளகு சேர்த்து குடித்தால் தொண்டை வலி, கரகரப்பு குறையும். உடல் காய்ச்சல், சளி காரணமாக ஏற்படும் தலைவலி போன்றவற்கு கஷாயத்தை பயன்படுத்தினால் மிகவும் நல்லது. இந்த இலையின் சாறு குடிப்பது குடல்களை சுத்தம் செய்து மலச்சிக்கலை குறைக்கும். பாக்டீரியாவை எதிர்க்கிற சக்தி இது கொண்டு இயற்கையாகவே கிருமிநாசினியாக செயல்படுகிறது. தோல் பிரச்சனைகள் இருந்தால் இலை சாற்றை வெளிப்புறமாக தடவினால் தோல் அரிப்பு, புண்கள் குறையுது. பசியை தூண்டும், ஜீரண சக்தியை அதிகரித்து பசியை தூண்ட வைக்கிறது. பொதுவாகவே குழந்தையின் கஷாய இலை என்றும் அழைக்கப்படும் இந்த கற்பூரவல்லி வீட்டில் வைத்திருக்கிறது மிகவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம சமையலுக்கு வருவோம். ஏர் ஃப்ரையிலேயே செஞ்சுருக்கலாம். கடாய் ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. இந்த பருத்தி மூட்டை குடோனில் இருந்தால் போதும்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி ஆகிடுச்சு இந்த கதை. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. எனக்கு எப்படியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த இலை கடைசியில் எடுக்க எடுக்க கடைசியில் ஒன்றுமே இல்லை, கொஞ்சோண்டு தான் வந்தது. ஆனால் நல்லா க்ரஷ் பண்ணால் கையில் வந்து க்ரஷ் பண்ணாலே நல்லா தூளாகிடுது. நான் முதல்ல இடிக்கல்ல இடித்து பார்த்தேன்.
ஆனால் அதை விட கையில் க்ரஷ் பண்ணும்போது நல்லாவே பவுட்ரு ஆகுது. கூடவே ரெண்டு வரமிளகாவையும் சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துருங்க. பாருங்கள், நல்லாவே பவுட்ரு ஆகுது கையில் பண்ணும்போதே. நல்ல வாசமும் ரொம்ப நல்லா இருக்குது. இது எக்கு செய்யும்போது பெப்பர் கூட இதையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப வாசமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. டேஸ்ட்டு வந்து இதோட அரோமா வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் தான் நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you. இது நீங்கள் காற்று போகாத கண்ணாடி ஜாரில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. தேவையுள்ளப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறனால தான் நான் நானும் செஞ்சு பார்த்தேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you brothers and sisters.